10, 15 நாள் ஆச்சுங்க. ஒரு 15, 20 நாளைக்கு மேலே இருக்குங்க.
சரி. ஆ.
அந்த தொட்டி கிட்ட போடுங்க பாருங்க, இன்னும் அப்படியே தான் இருக்குது. கூட அது அப்பவே 2 நாள் சூடாகி அழுகிய தண்ணியாட்டம் ஆயிடுது.
கண்டிப்பா அப்படியே சுருங்கி தண்ணியாயிடும்.
இது இன்னும் அப்படியே இருக்குது.
இன்னும் அப்படியே இருக்கும்.
அப்படியே
தேவையில்லாம திரும்பவும் வந்து உங்களுக்கு உரம் தேவையில்லை.
உரம்
ரசாயன விவசாயம் பண்றவங்களுக்கு உரம் தேவையில்லை. உங்களுக்கு வந்து இன்னும் திரும்பவும் ஈல்டு அதிகமாகும். ஏற்கனவே நீங்க விவசாயம் இயற்கையில பண்ணிட்டு இருக்கிறதுனால ஈல்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, அந்த இயற்கை ஜீரோ பட்ஜெட் அந்த இயற்கை விவசாயத்தை விட நம்ம அதை வந்து ஈல்டு டபுள் ஆகுது.
டபுள் ஆகுது, டபுள் ஆகுது, டெஃபினட்டாக டபுள் ஆகுது. குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கு.
டெஃபினட்டா டபுள் ஆகுது.
குவாலிட்டி வைஸ் பார்த்தாலும் ஒரு அட்ராக்ஷன் ஆகுது.
குவாலிட்டி நல்லா இருக்கு.
வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது பாருங்க.
தோணுது இல்லை, அதை பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கு.
யாருமே வந்தாலும் ஒரு கஸ்டமர் வந்தாலும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது. பயணிகர் நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி இருக்குது.
ஆ.
அவ்வளோ இருக்குது. பாருங்க, 10, 15 நாள் ஆச்சுங்க. ஒரு 15, 20 நாளைக்கு மேலே இருக்குங்க.
சரி. ஆ.
அந்த தொட்டி கிட்ட போடுங்க பாருங்க, இன்னும் அப்படியே தான் இருக்குது. பெருசா ஏன்னா மற்றதெல்லாம்
15 நாள் ஆச்சு. ஆனா எதுவும் வாடி வதங்கல, எதுவுமே இல்லை.
அந்த அளவுக்கு கசகசன்னு ஆகலைங்க. நீங்க யூரியா இதெல்லாம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கூட அது அப்பவே 2 நாள் சூடாகி அழுகிய தண்ணியாட்டம் ஆயிடுது.
கண்டிப்பா அப்படியே சுருங்கி தண்ணியாயிடும்.
இது இன்னும் அப்படியே இருக்குது.
இன்னும் அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு. இந்த அளவுக்கு 20 நாள் பக்கம் நான் சுத்தம் போட்டால் நாங்கள் சுத்தி மாட்டு தான் போடலாம்னு சொல்லிட்டு இப்படி போட்டேன்.
இப்ப நம்ம அந்த பயாக்சி பயோடைம் பயன்படுத்துற இடத்துல வேற இயற்கையெல்லாம் அதிகம் பயன்படுத்தல இல்லை,
இயற்கையாக வேற ஒன்றும் இல்லை. ஜீவாமிர்தம் மட்டும் ஒட்டுறது, வேற ஒன்றும் இல்லை.
வேற எதுவும் இல்லை. இப்ப ஜீவாமிர்தம் இருந்தாலுமே இதனாலதானே ஈல்டு வந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
விவசாயிகள் பசுமை விகடன் பார்த்துட்டு இப்ப உங்களுக்கு உங்க பெயர் வேற கொடுத்துருக்கோம் பசுமை விகடன்.
ஆமாம், 2-3 4 பேர் என்கொயரி பண்ணாங்க. நீ கேட்டாங்க பரவாயில்லைங்க, ரேட் வைஸ் எல்லாம் எப்படி ரேட் பரவாயில்லைங்க, அதையெல்லாம் கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் அதான் அதான் ஈல்டு நல்லா இருக்கு.
அது சொல்ல முடியாது, ரேட் வந்து நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. ஈல்டு பொறுத்த வரைக்கும்.
நான் அது சொன்னேன் எல்லாத்துக்கும், ஈல்டு நல்லா நல்லா பண்ணலாம், குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குங்க, அது தாராளமாக பண்ணலாம்.
ம்.
3 பேர் இங்கே லோக்கல் கேட்டாங்க, திருச்சியிலேருந்து ஒருத்தர் கேட்டாங்க, அப்புறம் காங்கேயத்துல 3 4 என்கொயரி திருச்சிக்காரங்க ஒருத்தர் இவங்க மேடம் என்கிட்ட மெசேஜ் பண்ணி அவங்க நம்பர் கேட்டாங்க.
ஓ சரி. 4 ம்.
அவங்க கூட சொல்லி அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி சொல்லியிருந்தேன்.
உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே மற்ற விவசாயிகளுக்கு சொல்றது உங்க டைம்?
இல்லை, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் எல்லாருக்கும் எனக்கு நான் சதம் சொல்லுவேன் சார், நல்லா சொல்றதுக்கு ஒன்றும் தப்பு இல்லையா சார். நம்ம கெட்டதை ஏதோ சொன்னா தான் நம்மளுக்கு இது. நல்லா சொல்லும்போது ஏன்னா நம்மளால அவங்களும் ஒரு பலன் கிடைக்குங்களா, அவங்க 4 பேர் சொல்லுவாங்க.
ஆமா நிச்சயமா. அதனாலதான் உங்களை கேட்டுக்கிட்டு உங்க அனுமதியோட தான் பேர் போட்டோம்.
இல்லை இல்லை ஓகே, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு தடவை தான் வந்து போடுவோம்.
நல்ல நான் பேர் சொல்றது தப்பு இல்லை, கெட்ட செஞ்ச பேர் சொன்னா தப்பு
ஏன்னா நீங்க வந்து முதல் தடவை வரும்போதே ஒரு எங்ககிட்ட பழகுனது, நாங்க சொன்னதை உடனே நம்பி அதை வாங்கணும்.
இல்லை. கண்டிப்பாக வேண்டியது அது எல்லாருக்கும்.
நிறைய விவசாயிகள் வந்து பண்றது இல்லை சார்.
ஆமாம் கண்டிப்பாக சார்.
நிறைய பேர் 100ல ஒரு விவசாயி தான் நம்ம சொல்றது வந்து உடனே சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு செய்யறாங்க.
ஆமாம், அதாவது கண்டிப்பாக.
அதனால எங்களுடைய கஸ்டமர் பேஸ்ல நீங்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கஸ்டமர்ஸ். அதனாலதான்.
இல்லை, நான் முதல் இயற்கைன்னு எனக்கு ஒரு ஆர்வம் செய்யணும், செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற அதனாலதான் நான் கூட ஃபுல் டைம் இல்லை, சில தடவை நானே செய்வேன் சார். நான் ஆஃபீஸ் போனால் இருந்தாலும் நான் ஈவினிங் வந்தேன்னா இந்நேரம் நான் ஜீவாமிர்தம் அந்த மரத்துக்களை ஊற்றிட்டு இருக்கணும்.
சரி.
குளத்துல ஊற்றிட்டு இருக்கேன். தொட்டி போது தண்ணி இல்லைங்க, தண்ணி விடாதனால சரி குளத்துல இருக்கிறத ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ நம்ம கம்பெனிலேருந்து சேவைகள் எப்படி சார் இருக்கு? ஆலோசனைகள் எப்படி இருக்கு?
சர்வீஸு மற்றபடி ஏதாவது கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்குறது, அது அவங்களே ஒவ்வொரு டைம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை.
நல்லா. அடுத்த பயிர் இப்போ இதில் பீட்ரூட் எடுத்த இடத்துல இப்போ நீங்கள் வந்து மிளகாயும்
இப்போ மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு நான் பயோடைமண்டு பயாக்சி போடலான்னு இருக்கேன் சார்.
போட போகிறீங்க.
ஆ போடலாம். ஆ
பயாக்சி போட. ஓகே. வெங்காயத்துக்கும் போட போகிறீங்க.
வெங்காயம் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான்.
மிளகாயும் வெங்காயத்துக்கும் போட
அது ஆக்சுவலாக முன்னால் நட்டிட்டேன் சார். அதோட ஊடு வயிற போட்டுருந்தேன் சார்.
நேராக.
ஆமாங்க.
இப்போ பயோ நியூட்ரின்னு ஒரு ப்ராடக்ட் புதுசாக வந்துருக்கு.
நான் பார்த்தேங்க பயோ நட்டு போட்டிருக்கேன். அவர்கிட்ட கூட என்கரேஜ் பண்ணாரு. நீ நான் ரெண்டு தான் யூஸ் பண்ணிக்க, அது யூஸ் பண்ணேன். ஆனால்
சரி, அது வந்து முழுக்க முழுக்க இயற்கை தான் சார்.
சரி சரி.
இப்போ பயோ டைமண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிக்கலோட மிக்ஸ் பண்ணலாம், பயோ நியூட்ரி மிக்ஸ் பண்ண முடியும். உள்ள வந்து ஃபுல்லாக உயிர் இருக்கும்.
ஓ சரி. ஓ சரி சரி.
அதனால கெமிக்கலோட மிக்ஸ் பண்ணவே முடியாது.
அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக.
நீங்கள் உங்களது நீங்கள் இயற்கை விவசாயம் தானே, நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாம அதனால யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால என்ன நமக்கு பலன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேர் நோய் அல்லது வேர்ப்புழு எதுவுமே வராது சார்.
சரி சரி சரி
ஃபுல்லாக தடுப்பு முறையாக இருக்கும். அப்புறம் பாஸ்பரஸ் மணிச்சத்து ஃபுல்லாக மண்ணிலேருந்து எடுத்து கொடுக்கும், தழைச்சத்து எடுத்து கொடுக்கும்.
சரி.
அதனால தேவையில்லாமல் திரும்பவும் வந்து உங்களுக்கு உரம் தேவையில்லை.
உரம் போட வேண்டியதா?
ரசாயன விவசாயம் பண்ணுறவங்களுக்கு உரம் தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு வந்து இன்னும் திரும்பவும் ஈல்டு அதிகமாகும். ஏற்கனவே நீங்கள் விவசாயம் இயற்கையில் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஈல்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ஒரு ப்ராடக்ட். அது ஒரு ஏக்கருக்கே 2 கிலோ, 2 கிலோ ஒரு 400 ரூபா அது மாதிரி.
சரி சரி
ஏக்கர் ஒரு கிலோ 200 ரூபா, 210 ரூபா ஏக்கருக்கு.
சரி சரி.
மற்ற விவசாயிகளுக்கும் கொஞ்சம் நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஓகே.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
வேற ஏதாவது
எனக்கு மேக்ஸிமம் பீட்ரூட் தான் நிறைய போடுவேன் சார். என்னன்னா இப்போ நீங்கள் வர வழிக்கு என்ட்ரன்ஸ் கூட ஒருத்தர் போட்டுருந்தாங்க.
வரும்போது இந்த பக்கம் கொஞ்சம் பீட்ரூட்டு. ஆமாம், போட்டுருங்க.
நான் என்னன்னா ஆஃபீஸ் போனேன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுறது இல்லைங்க.
ஜாப்ல இருக்கிறதுனால உங்களால் ஃபுல் டைமாக பார்க்காம பார்ட் டைமாக பார்க்க
அதனால அந்த டைம் பார்ட் டைம் பார்க்கலன்னா தெரிஞ்ச கூட சொல்லுவேன். நான் இந்த மாதிரி பேசும்போது வந்து ஆஃபீஸ் பேசும்போது இதெல்லாம் பேசுவேன் நான்.
பார்ட் டைமாக பார்க்கும்போது நல்லா விவசாயம் பண்ணுறீங்க. ஃபுல் டைமாக பார்த்தா எப்படி நல்லா பண்ணுவீங்க?
கண்டிப்பாக சார், அது பண்ணலாம் சார். அதெல்லாம் பண்ணலாம். எனக்கெல்லாம் வேலையை பற்றி ஜாப் பற்றி இதே கிடையாது. போனால் விவசாயம் வந்து வாரம் 4 மாதம் பண்ணி விவசாயம் பண்ண போதும் அப்படிங்கிற ஐடியா இல்லையா?
இப்போ நாட்டு மாடு ஒன்று இருக்கு,
ஆமாம் சார், ஒன்று இருக்குது சார். எருது நாட்டு எருது இருக்கு.
நாட்டு எருது 2 இருக்கு.
மாடு ஒன்று இருக்கு. ஒரு மாடு பெரிய மாடு வாங்கலான்னு இருக்கிறேங்க.
சரி.
சரி இது ஒன்று கழிச்சாதி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு.
ஓ, இப்போ எவ்வளோ சார் நாட்டு மாடு எவ்வளோ வருது?
இதுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய போடுவோம் சார். போன அளவுக்கு
அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ விலை?
அப்ராக்சிமேட்டு 15லேருந்து 20 ரூபாய்க்கு வரும்.
20,000 வரும்.
மாட்டை பொறுத்து இருக்குது சார்.
15லேருந்து நல்ல தரமான மாடு வாங்கினா 20,000 ரூபா கண்டிப்பாக வரும்.
ஆ
ஒரு தடவை தானே சார் முதலீடு, ஒரு தடவை முதலீடு.
ஆமாம், முதலீடு.
பட் உங்களுக்கு ஆள் இருக்குது சார் பராமரிக்கிறதுக்கு. அதனால ஆள் வேலையாள் இருக்கிறாங்க நல்லா, அதான் சொல்றேன்.
ஆமாம், இல்லைங்க, அங்களுக்கு வேலையாள் வச்சுக்கிறோம் சார். ரெகுலராக உழவு ஓட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் களை வெட்டுறதுக்கு ஆள் ரெகுலராக கொஞ்சம் ஒரு ஆள் வருவாங்க. உழவு ஓட்ட எருது ஓட்டுறதுக்கெல்லாம் லேடிஸ் 2 பேர் வருவாங்க.
ம்,
அவங்க களை எடுக்கிறது. நம்ம போனதாக ஒரு ஏக்கரா பீட்ரூட் போட்டுக்கணுங்க. போட்டு நம்மளால களையை வெட்ட முடியுங்க. ஒரு நாளைக்கு வெட்டினாலும் இவ்வளோ தான் வெட்டுறாங்க. ஒரு நேரம் ஒரு 4 மணி நேரத்துக்கு இவ்வளோ 3 பாய்ச்சா வெட்டுறாங்க.
அவ்வளோதான்.
120 ரூபா கூலிங்க.
பேசாம நீங்க களை எடுக்கிற இயந்திரம் வாங்கிடலாம்.
அது
நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த தகவல். இப்போ புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க, 2 நாள் தான் ஆகுது.
சரி சரி சரி.
எந்த
பார்க்குறேன் சார், அது ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக. எனக்கு இந்த மாதிரி இதுல வெட்டுறதுக்கு யூஸ் ஆகுதுன்னா பரவாயில்ல.
மகேந்திரா அண்ட் மகேந்திரான்னு நினைக்கிறேன். ஒரு கம்பெனியில் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க 2 நாள்.
சரி சரி சரி
நீங்கள் இந்த இதுலயே உள்ள சின்ன டிராக்டர், நான் சொல்றது சின்னதாக ஒரு மினி டிராக்டரே லான்ச் பண்ணியிருக்காங்க, களை எடுக்கிறதுக்குன்னே டிராக்டர்.
சரி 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 சரி
அது இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து வெட்லேண்ட் வீடர் இருக்கு, ட்ரைலேண்ட் வீடர்னு இருக்கு.
சரி
2 களை எடுக்கிற கருவி ஈஸியாக எடுக்கலாம்.
சரி சார், அதை பார்க்கலாம் சார். நான் அதை பார்த்துட்டே இருக்கிறேங்க.
நீங்கள் டீட்டெயில்ஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி சரி Okay okay.
நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது சொல்லுங்கள், அக்ரி யூனிவர்சிட்டி நம்பர் தரேன்.
சரி சரி சரி
அங்கே அக்ரி இன்ஜினியரிங் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நானே பேசி உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கி கொடுக்குறேன்.
சரி சரி ஓகே.
அதுக்கு சப்சிடி வேறு இருக்குங்க சார்.
அதுதான் சார், அது அது நம்ம களை அடிக்கிறது மெயின் ரீசன். எங்களுக்கு பார்த்தோன்னா களைனா ஜாஸ்தி.
நீங்கள் அதை
அதுக்காகத்தான் இது வரைக்கும் டிராக்டர் வச்சுருந்தேன் சார்.
எல்லாருக்கும் பிரச்சனை களை எடுக்கிறது.
இந்த வருஷம் அதுக்காக தான் எருதே வாங்கணும் சார். ஏன்னா அந்த அதில் களையே போகிறதில்ல, விவசாயம் நல்லா வர சொல்லிட்டாங்க. இந்த எருது வாங்கி விவசாயம் பண்ணி மாட்டு வாங்கிக்கலாம் சொல்லிட்டு அதுக்காக தான் உழவு ஓட்டுறதுக்காக ஒரு போத்து பார்த்தா 25,000 30,000 கொடுக்குற சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு 14 ஏக்கரா இருக்குது சார். இங்கே ஒரு 10 ஏக்கரா, அங்கே ஒரு 14, அங்கே ஒரு 4 ஏக்கரா இருக்குது அங்கே அந்த பக்கம்.
14 ஏக்கருக்கு மொத்தம் 5 ஏக்கர் பண்ணா கூட களை எடுக்க முடியாது.
களை எடுக்க முடியாது.
4 ஏக்கர் பண்ணா ஒரு ஏக்கருக்கே பயோடைமேட் யூஸ் பண்ண களை ஜாஸ்தி வந்ததுனால ஒன்றும்
பாருங்க சார், ஒரு ஏக்கரை நான் போட்டு பாருங்க, பயோடைமண்ட் அளவுக்கு யூஸ் பண்ணுது போட்டு பண்ணுங்க. ஆனால் அது களை ஜாஸ்தி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அப்படியே இது போது இதுக்கு போட்டுருங்க பாரு, இதுக்கும் பீட்ரூட் போட்டு இது அப்படியே விட்டு
சரி. இதுல இங்கே இங்க ஆமா,
அதுக்குள்ள போட்டுருங்க சார். முன்னாடியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சுங்க. அது களை ஜாஸ்தி வந்து நம்மளால விட்டுங்க, எடுத்து கட்டி மேய்ச்சிட்டு இருந்தீங்களே.
நீங்க அந்த களை எடுக்கிற கருவி வாங்கிருங்க.
பாருங்க சார், ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் வாங்கிடலாம் சார் கண்டிப்பா.
ஆ
ஃபுல்லாக போடுங்க சார். இது அங்கே ஒரு ஏக்கரா போட்டா ஒழுங்கா பண்ண முடியல.
ஆ ஆ
நான் இவ்வளோ நாள் இன்னும் வெட்டவே முடியல பாருங்க, தெரிய தெரியல.
ஃபுல்லா களை.
களை அதனால சரின்னு விட்டுட்டேன். சும்மா சண்டை மொழி மாதிரி அப்படி சண்டை விட்டுட்டேன்.
இதுக்கு இந்த அளவுக்கு களை ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா?
இது எடுத்து கட்டுப்படி ஆகாது சார். கூலி கொடுத்து அப்புறம் கீழே வெட்டி போட்டு நம்ம பார்த்தோன்னா கணக்கு பார்த்தா அப்புறம் மெயின் ரேட் ஓரளவுக்கு ரெகுலராக இருந்ததுன்னா ஓரளவுக்கு பண்ணலாம் சார்.
ஒண்ணுமே
ரேட்டு பார்த்தா ரொம்ப விளக்கு பார்த்தா 2 ரூபாய்க்கு போகுது, 20 ரூபாய்க்கு போகுது. நம்மளுக்கு கிடைக்காது. நமக்கு இது வரும்போது 2 ரூபாய்க்கு கிடைக்கும்.
நீங்க இந்த உருளை, கேரட்டு, பீட்ரூட் இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 2 ரூபாயும் இருக்குங்க, 30 ரூபாய்க்கும் போகுது.
ஆமாம் சார்.
இப்போ
என்ன ஃபிக்ஸட் 10 ரூபாய்க்கு 10 ரூபா கரெக்டாக ஏற வேண்டாம், இறங்க வேண்டாம்.
தைரியமாக பண்ணலாம் இல்லைங்களா?
டெய்லியும் பண்ணு.
கணக்கு போட்டு இவ்வளோ தான் செலவாகும், இவ்வளோ வருமானம் உறுதி.
ஆமாம். ஆ அதான்.
நம்ம ஈல்டு எடுக்கிறது நம்ம பொறுப்பு.
ஆமாம், அதான் அதான்.
ஈல்டு எடுக்கல, ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருந்தாலும்
ஆ ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டும் ரேட், ஆனால் நம்ம ப்ராடக்ட்டு ப்ரைஸே
பண்ணுறதே இல்லை. அரசு கவர்மெண்ட்டுனுடைய நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
கவர்மெண்ட் தான் சார் அது பண்ணணும்.
அது நம்ம யாரும் விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா சார் தவறாக இருக்கக்கூடாது. ஒற்றுமை வேணும் சார்.
அது வேணும் சார். அது இந்த மெயின் இது அதான் சார்.
மெயின் வந்து ஒற்றுமை வேணும்.
அது கண்டிப்பா சார். விவசாயம் வேணா.
100 பேர் 100 பேர் 100 விவசாயிகள் சேர்ந்தா
ஆமாம் சார், இடைத்தரகர் சார். நான் போச்சுன்னா 1000 ரூபாய் அப்படியே எடுத்துருங்க சார். அது இல்லாம நாம டிரான்ஸ்போர்ட் 1000 ரூபாய் கமிஷனுங்க.
கமிஷன் வேற ஃபுல்லா.
அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் 10 ரூபா, 10%.
எவ்வளோ ரூபாய்க்கு 1000 ரூபாய்? 10%.
10,000 ரூபா நம்மளுக்கு பில் வந்துச்சுன்னா கைக்கு வரது 8,500 ரூபா, 7,000 ரூபா தான் வருது. அவ்வளோ போதும் சார்.
நீங்க சொல்றது வந்து எந்த மார்க்கெட்?
கோயம்புத்தூர் மாதிரி ரெகுலராக போகிறது
நான் எனக்கு தெரிஞ்சு 10% எடுப்பாங்க.
10% சார். 10% சார். அது இல்லாம வாடகை, சுங்கம் இதெல்லாம் இருக்கு. சாக்கு
எல்லாமே
அதான்
பிரச்சனை
இடைத்தரகர் இல்லாம அதே விவசாயி நேரடி வந்து வாங்கிட்டு போனாங்க பண்ணா மெயினாக பார்த்து இடைத்தரகர் சம்பாதிக்கிறாங்க.
இடைத்தரகர் இல்லாம கண்டிப்பா
அவங்களுக்கு எல்லாம் ஏன்னா வாங்குறதுல வட்டி கிடையாது, மேன் கிடையாது. இருக்கிறேன் அவங்க ஒண்ணுல கை மாத்தி இருக்கிறா போகிறது தான் நல்லா சொன்னாங்க.
இதுக்குதான் மாட்டி
அது பிளான் பண்றது இல்லைங்க. ஆனால் அது விற்க முடியல சார். இதெல்லாம் 30,000 40,000 5,000 4,000.
அது வைக்க முடியாது. அது வந்து கொஞ்சம் பேர் தானே வராங்க.
அதான் அதான் அது மெயின் இது அதான் சார்.
ஹோல்சேல் கிட்ட தான் கொடுத்தாகணும், மண்டி கிட்ட தான்.
அதுதான்.
அதுக்கு தான் இப்போ பயோசைன்ஸ்ல நாங்கள் என்ன சொல்றோம்னா, எங்களால் வந்து விலை பொருளுக்கு இடைத்தரகர்களை பிடிக்க முடியாது. எங்க கையில் நாங்க டீலர் இல்லை, நேரடியாக விவசாயம்.
ஆமா, அது கரெக்டு. அந்த பிளான் நல்லா சொல்லாங்க.
நீங்க எப்படி சார்
அது நல்லது. அதுவே பிளான் சார். நமக்கு ஏதாவது ஒரு சப்சிடி கொடுத்து கூட நம்ம டைரக்டா வாங்கிட்டு போயிடலாங்களே.
ஆமா,
அவங்ககிட்ட அதில் ஒருத்தர் கூட கேட்டாரு, ஏஜென்ட் சார், ஏஜென்ட்லாம் கிடையாது, டைரக்டா கம்பெனி ஃபோன் நம்பர் சொன்னோன்னா அங்கேயே லோக்கல் டிரான்ஸ்போர்ட் கூட அங்கேயே அனுப்பிடுவாங்க. நீங்கள் அதை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அது பார்த்தீங்கன்னா பயோஆக்சி வந்து சார் ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வருது. நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறது 700 ரூபா, 800 ரூபா இவ்வளோதான் தரோம்.
சரி சார்.
அப்போ உங்களுக்கு 20% 30% உங்களுக்கு டீலர் கமிஷன் குறைஞ்சிருது இல்லைங்களா?
அதான் கம்மியாக தான். அதான் சார். யாரோ சாப்பிட்றேன், யாரோ சாப்பிட்றது அவங்களுக்கு தான்
விவசாயிகளுக்கு அந்த யாரோ சாப்பிடுறது இல்லை. என்ன ஒரே ஒரு எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக விற்க முடியாது.
முடியும். அதான்
இதை பத்தி யோசிக்கல சார். விவசாயி நல்ல
சார். நல்ல குவாலிட்டி இருந்தால் நான் 10 பேர் சொல்லிடுவேன் சார். அது ஆட்டோமேட்டிக் மார்க்கெட் ஆகுது, மார்க்கெட் ஆகுது.
அது ஆட்டோமேட்டிக்கா கேட்டாங்க.
நாள் ஆகும் சார். இது வரைக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்.